இந்த பூமிக்குரிய இஷ்டத்தின்படி இருக்க மாட்டான். இந்த பூமிக்குரிய யாரும் ஆவிக்குரியவனை நடத்த முடியாது. இந்த காத்து இருக்குதுங்களே, இது அந்த பூமியில இருக்கிற யாரும் நடத்த முடியாது. அது தனக்கு இஷ்டமானதுல நடக்குது. அதை கண்ட்ரோல் பண்றவர் வேற ஒருத்தர். நிக்கோதேமுக்கு அதை தான் சொல்றாரு. இந்த காற்றை எப்படி இந்த பூமியில இருக்கிற யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாதோ, அதே மாதிரி ஒரு மனுஷனும் காற்றை என்ன செய்ய முடியாது, கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதே மாதிரி ஒரு ஆவிக்குரியவனையும் இந்த பூமிக்குள்ள இருக்கிற யாரும் அவங்க இஷ்டப்படி நடத்த முடியாது, அவங்க சித்தத்தின்படி அவனை நடத்த முடியாது. அவன் மறுபடி பிறந்திருக்கிறான், அவனை நடத்துகிற ஒருத்தர் இருக்கிறார், அவர் இஷ்டப்படித்தான் அவன் செய்வான். இந்த காற்றை நடத்துகிறவர் அவரு, காற்றையும் கடலையும் அடக்கிறவர் அவரு, காற்றை கையில பிடித்திருக்கிறவர் அவரு. அவர் நினைச்சு தூதர்களை வச்சு பிடித்தா பிடிப்பாரு ஒழிய இந்த மனுஷருக்கு காற்றை நடத்தக்கூடிய எந்த விதமான சுபாவமும் கிடையாது. அப்போ இந்த ஆவிக்குரியவனுடைய இஷ்டம் யாருடைய இஷ்டமா இருக்கும்? தேவனுடைய இஷ்டமா இருக்கும். தேவ இஷ்டம் அவன் இஷ்டமா இருக்கும். அவன் இஷ்டப்படி அவன் வீசுகிறான். அதோட அர்த்தம் என்ன? இயேசு யார் சொன்னாலும் செய்ய மாட்டார். இயேசுவ ஏரோது வா அப்படின்னா வர முடியாதும்பாரு. வர முடியாது போய் நரிக்கிட்ட சொல்லுங்க அப்படிம்பாரு. இப்ப பிலாத்து, நான் நினைச்சா உன்னை விடுதலையாக்குவேன், நான் நினைச்சா உன்னை சிலுவையில போடுவேன், அதெல்லாம் உன்னால முடியாது. அப்ப இந்த மனுஷனால என்ன எதுவுமே செய்ய முடியாது. இதுக்கு பேர் பெருமையா இல்ல. நான் controlled by heaven, controlled by heaven நானு. அப்ப நீங்க எல்லாம் எதுவுமே உங்களால எதுவுமே என்ன செய்ய முடியாதியா? அப்ப என்ன பாக்குறவங்க என்ன சொல்லுவாங்க? அவன் யாரையுமே மதிக்க மாட்டாங்க, அவன் இஷ்டப்படி போவான். ஆனா அவன் அவன் இஷ்டப்படி போல, அவன் பரலோகத்தின் இஷ்டப்படி செய்யறான். பரலோகம் சொல்லுது. இப்ப இயேசுவ பிதா சொல்லி இருக்கிறாரு. என்ன சொன்னாரோ, என் பிதா எனக்கு என்ன சொன்னாரோ அதை நான் செய்கிறேன். இது ஹெவன்லி ரூல். ஆனா வேர்ல்ட்லி ரூல்ல பார்க்கும்போது என்ன சொல்லுவாங்க? பார்த்து இயேசுவை பார்த்து அவரு 12 பேரை கூட்டிட்டு சுத்தி திரியிறாரு. அவன் இஷ்டம், அவன் பாட்டு என்னமோ பிரசங்கம் பண்றான், என்னமோ செய்யறான், எங்கேயோ போறான் வரான், அவன் இஷ்டப்படிதான் செய்வான். அவனால அடங்க மாட்டான் என் வீட்டுக்கு. ரட்சிக்கப்பட்ட ஆவிக்குரியவனே அப்படித்தான் சொல்றாங்க. அவன் பாட்டு பைபிளை தூக்கிட்டு போவான் வருவான். ஏதோ ஒரு பொண்ணை கல்யாணம் பண்றான்னு சொல்றான், ஜெபம் பண்ணி தேவ சித்தங்கிறான், ஜெபம் பண்ணிட்டு தேவ சித்தம் இல்லைங்கிறான். அவன் இஷ்டப்படி அவன் அலையறான். எதுவும் கேட்க மாட்டீங்களா? யார் சொல்லுவா? மாம்சத்துல இருக்கிறவங்க, தேவ ஆவியை பெறாதவங்க உன்னை பார்த்து அந்த வார்த்தையை சொல்லுவாங்க. இப்ப அவங்க அவங்க பார்வையில நலமானதை ஒண்ணு உங்களுக்கு சொல்றாங்க. நான் சொல்றது ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிடும். அவங்க ஒண்ணு சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? எப்பா நல்ல படிச்ச பிள்ளை ஒண்ணு வந்திருக்கு, மாசம் கை நிறைய சம்பாதிக்குது, அப்பா அம்மா எல்லாம் ரொம்ப நல்லவங்க, அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ண நீ ரொம்ப நல்லா இருப்ப அப்படின்னும் போது அவங்க ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாதவங்க. ஆனா அவங்க சொல்றாங்க, அவங்க சொல்ற கிரைட்டீரியா எல்லாம் பக்கா. இப்ப நம்ம என்ன சொல்லுவோம்? ஜெபம் பண்ணுவோம், கர்த்தருக்கு சித்தமானா பண்ணுவோம். அவங்களும் சரி பண்ணுப்பா பண்ணி சொல்லு. ஆனா கர்த்தர் சித்தம் அது இருக்காது. இப்ப நாம அவங்கள பார்த்து சொல்லுவோம், தேவ சித்தம் இல்ல, ஆண்டவர் வேணான்னு சொல்லிட்டார். டேய் நான் சொல்றேன் நீ பண்ணி ஆகணும். இல்ல தேவனுக்கு சித்தம் இல்ல, நான் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு வந்துடும். இப்ப நம்மள அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அவன் சர்ச்சுக்கு போறான், பைபிளை தூக்குறேன்னு சொல்லிட்டு அவன் இஷ்டத்துக்கு தாந்தோணித்தனமா அலையறான். பெரியவங்க யாருக்கும் அவன் கீழ்ப்படியறது இல்லை. இவங்க வியூல, உலக வியூல அவன் யாருக்கும் கீழ்ப்படி, அவன் இஷ்டப்படி அலையறான். ஆனா உண்மையா பார்த்தா அவன் இஷ்டப்படி அவன் அலையில, பரலோகத்தின் இஷ்டப்படி அவன் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இந்த பரலோகத்தின் இஷ்டப்படி அவன் செய்யும் போது அது உலகத்தின் இஷ்டத்துக்கு அகைன்ஸ்டா இருக்கிறதுனால உலகம் சொல்லுது அவன் இஷ்டப்படி அவன் செய்யறான். அதை தான் இங்க அவர் சொல்றாரு, காற்றானது தனக்கு இஷ்டமான இடத்தில் வீசுகிறது. ஆனா காத்துக்கு கமாண்ட் பண்றவர் ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் இஷ்டப்படி தான் அது போகும். காத்து நில்லுன்னா வீசாதனா வீசாது, அமைதலா இருந்தா அமைதலா இருக்கும். தூதர்களை கூப்பிட்டு அந்த காத்த புடினா புடியும், ஒரு மணி நேரம் அடினா அடிக்கும். வெளிப்படுத்துற விசேஷத்துல இருக்கு, ஒரு மணி நேரம் அடினா அடிக்கும், ஒரு வருஷம் அடினா அடிக்கும், அடிக்கும். காத்து அது பாட்டு யார் சொல்றது? அவர் சொல்றதை கேட்கும். உலக பிரகாரமா என்ன இருக்கும்? காற்று பேய் காத்து வீசுதுங்க, இப்படி பண்ணுதுங்க, எல்லா மரத்தையும் சாட்சி போட்டுச்சுங்க, இந்த மாதிரி காத்து வீசி நாங்க பார்த்ததே இல்லை, இது யாரும் கண்ட்ரோலே பண்ண முடியாதுங்க. இல்லைங்க, அதை கண்ட்ரோல் பண்ற ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் சொன்னதால அப்படி வீசிக்கிட்டு இருக்கு. அப்ப ஆவிக்குரியவனை கண்ட்ரோல் பண்றது அங்க இருக்கு, அவனை கண்ட்ரோல் பண்றது இங்க இல்ல. இங்க அவன் யாருடைய இஷ்டப்படியும் செய்ய மாட்டான், செய்ய முடியாது. நான் அங்கத்தின் இஷ்டப்படி இருக்கிறேன். அப்ப உலக பிரகாரமாக இந்த ஆவிக்குரியவனை கண்ட்ரோல் பண்ற அதிகாரம் யாருக்கும் இல்லை. இன்னைக்கு நிறைய பேர் நினைக்கிறாங்க ஸ்பிரிச்சுவல் பர்சன்ஸை கண்ட்ரோல் பண்ணிடலாம். நல்லா கவனிங்க, எலியா, தேவன், ஆகாப், இந்த மூணு பேரையும் அப்படியே பாருங்க. ஆகாபை பொறுத்த வரைக்கும் எலியா யாரு? இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன், அடங்காத பிடாரி, இவன் தான் இவ்வளவுத்துக்கும் காரணம் ஆகாப்புடைய வியூல. தேவனுடைய வியூல எலியா யாரு? எனக்கு முன்பாக நிற்கிற ஊழியக்காரன். அவன் சொன்னானா நான் கேட்பேன், அவ்வளவு கீழ்ப்படிதல் உள்ளவன். தேவன் வியூல எலியா கீழ்ப்படிதல் உள்ளவன். ஆகாப் வியூல எலியா யாரு? அடங்கா பிடாரி. ஆகாப் வியூல இஸ்ரவேலை கலங்க பண்ணுகிறவன். இதுதான் நான் சொல்றேன், நம்ம இந்த உலக பிரகாரமா பார்க்கும்போது தேவ சித்தத்தை செய்யறதுனால உலகம் நம்மை அடங்கா பிடாரி, அவன் இஷ்டத்துக்கு செய்யறான், அவன் எதுக்கும் கீழ்ப்படிய மாட்டான் அப்படின்னு உலகம் சொல்லும். ஆனா தேவன் சொல்வாரு, என் வார்த்தைக்கு 100% அவன் கீழ்ப்படுகிறவன். நான் சொல்லுவேன், அப்படி இருக்கிறவர்கள் தேவ சித்தத்தை மட்டும் இங்க செய்யறவங்க, உலக சித்தத்தை செய்யாதவங்க நல்லா இருப்பாங்க. கர்த்தர் அவங்களை தாழ்த்தினதாக சரித்திரமே கிடையாது. அவங்க இஷ்டப்படி ஆண்டவர் செய்ய, அதாவது உலகத்துக்கு படி அவங்க இஷ்டப்படி செய்வாங்க. ஆனா பரலோகம் என் சித்தத்தை அவன் கரெக்டா செய்யறான், பக்கா.
மோசே நீ ரொம்ப ஓவரா போற மோசே, என்னமோ ஆண்டவர் உங்கள்ட்ட தான் பேசுறாருங்கிற, எங்க கிட்ட பேச மாட்டாருன்னு கோரா கூட்டம் எழும்புச்சுன்னா பரலோகம் வந்து பதில் கொடுக்கும், அவன் என் சித்தத்தின்படி அழைக்கப்பட்டவன். இல்லைங்க, அவன் ரொம்ப ஓவரா போறான் உலக பிரகாரமாக. பரலோகம் ப்ரூஃப் பண்ணும், அவன் ஓவரா போல எனக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறான். மிரியாமும் ஆரோனும் மோசே ரொம்ப மோசமானவன், இவன் மட்டும் நியாயப்பிரமாணத்தை பத்தி பேசுறான், இவன் மட்டும் புறஜாதி பொண்ணு எத்தியோப்பியா பொண்ணை பண்ணி கல்யாணம் பண்ணிட்டு வரான். பேசும்போது ஆண்டவர் கூப்பிட்டு சொல்வாரு, உன் வியூல அவன் தப்பானவன், என் வியூல எனக்கு உண்மை உள்ளவன். அவங்க என்ன சொல்லுவாங்க, அவன் இஷ்டப்படி அலையறாங்க, நியாயப்பிரமாணம் நியாயப்பிரமாணங்கிறான், ஆனா போய் என்ன செய்யறான், அவன் போயிட்டு எத்தியோப்பியா பொண்ணை கல்யாணம் பண்றான். அதே தான் உலகம் உன்னையும் சொல்லும், நீ செய்யறது உலகத்துக்கு அகைன்ஸ்ட், நீ செய்யறது பல ஆவிக்குரியவர்களுக்கு அகைன்ஸ்ட். ஏன்னா இவங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, இவங்க இந்த நியாயப்பிரமாணம் உலக பிரகாரமான ஒரு ட்ரெடிஷன் எல்லாத்துக்குள்ளயும் இருப்பாங்க. கர்த்தர் உனக்கு ஒண்ணு சொல்வாரு, உனக்கு ஒரு சத்தியத்தை கொடுப்பாரு, அந்த சத்தியத்துக்கு உன்னை கீழ்ப்படிஞ்சு நடக்க சொல்வாரு. அப்படி நீங்க நானும் நடக்கும்போது உலகம் நம்மளை பார்த்து சொல்லும், இவர் ஓவரா பேசுறாரு, இந்த ஆள் இஷ்டத்துக்கு செய்யறாரு, இந்த ஆளை அடக்கணும். பைபிள் சொல்லும், அவன் அடக்க முடியாது, அவன் இஷ்டப்படி அவன் செய்வான். காரணம், அவன் தேவன் சொல்லுகிறதை செய்கிறான். கர்த்தர் உனக்கு ஒண்ணு சொன்னா தைரியமா செய்யுங்க. உங்களை CONTROL பண்றது மனுஷன் அல்ல, ஆவியானவராக இருக்கணும். ஆவியானவர். இப்போ நிறைய பேருக்கு, நிறைய ஊழியக்காரங்க இப்ப நான் சொல்றதை அவங்க ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா அவங்களுடைய லைஃப்ல அப்படி ஒண்ணு நடந்திருக்கும். இப்ப நான் உதாரணம் சொன்னா அவங்க ஒத்துப்பாங்க. என்னன்னா, இவங்க ஊழியத்துக்கு ஒப்பு கொடுத்து வந்திருப்பாங்க. அப்ப இவங்களுடைய போதகரோ தலைமை போதகரோ அல்லது இவங்க கூட இருந்தவங்களோ ஒத்துக்க மாட்டாங்க. ஆனா கர்த்தர் சொல்லியிருப்பாரு, நீ போ அப்படின்னு. இப்ப இவங்க புறப்பட்டு வந்தாங்க. வரும்போது இவங்களை என்ன சொல்லியிருப்பாரு அன்னைக்கு உள்ள போதகரு, அவன் அடங்காதவன், தாந்தோணித்தனமா போயிட்டான், என் பேச்சுக்கு கீழ்ப்படியாதவன். ஆனா உங்களை கர்த்தர் ஆசீர்வதிச்சு ஒரு சபையை கொடுத்து ஒரு 200-500 ஆத்மாவை கொடுத்து உங்களை பிளஸ் பண்ணி கொண்டாந்துட்டாரு. இன்னைக்கு ப்ரூஃப் பண்ணிட்டாரு, அன்னைக்கு உங்களை அழைச்சது கர்த்தர் தான் சொல்லி. ஆனா அன்னைக்கு நீங்க யார் தெரியுமா? இஷ்டப்படி செய்யறவன், கீழ்ப்படியாதவன். ஏன்னா அன்னைக்கு நீங்க சொன்னது அவங்களுக்கு புரியல. ஏன்னா தேவன் உங்ககிட்ட தானே பேசினாரு. நீங்க அன்னைக்கு ஆவிக்குரியவரா இருந்தீங்க. இப்ப நீங்க அந்த ஸ்தானத்துக்கு வந்துட்டீங்க. இப்ப உள்ளவங்க ஆவிக்குரியவங்க பேசும்போது உங்களுக்கு அது கோபமா வருது. இஷ்டப்படி செய்றீங்க. பைபிள் விடுங்க. ஒரு சிலர் சொல்றாங்க பைபிளை விடுங்க, நாங்க சொல்றோமே கீழ்ப்படிங்களா? முடியாதுங்க, முடியாது. பைபிள் என்ன சொல்லுதோ, தேவன் என்ன சொல்றதோ அதான் கீழ்ப்படிய முடியும். அவரு ஓவரா சத்தியம் சத்தியம் பேசுறான். ஆமா, சத்தியம் தான் பேச முடியும், வேற என்ன பேச முடியும்? நாங்கள் மனுஷ சித்தத்தை செய்வர்களா இல்லை. அதனாலதான் பவுல் சொல்றார், நான் இன்னும் மனுஷனை பிரியப்படுத்துகிறவனா இருந்தால் தேவனுக்கு ஊழியக்காரன் அல்லவே. நான் மனுஷனை திருப்திப்படுத்துவதற்கு இங்கே வரவில்லை, நான் தேவனை திருப்திப்படுத்த இங்கே வந்திருக்கிறேன்.
காற்று தனக்கு இஷ்டமானபடி செய்யும். எதுக்கு இஷ்டமானபடி? இந்த உலகத்தின் இஷ்டமானபடி இல்ல, பரலோகத்தின் இஷ்டமானபடி. இந்த காத்து பரலோகம் என்ன சொல்லுதோ அந்த பக்கம் வீசும், இங்க போனா போகும். அதனாலதான் வேதம் சொல்லுது சங்கீதத்துல, தம்முடைய தூதர்களை காற்றுகளை போல கர்த்தர் பயன்படுத்துகிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? அந்த தூதன் ஸ்பிரிட்ல இருக்கான், அவன் கர்த்தர் சொல்றதையெல்லாம் செய்யறான். அதனாலதான் அவன் காற்றுகளை போல. இப்ப ஆவிக்குரியவன் அந்த ஸ்பிரிட் ஸ்டேட்டுக்கு வரான். அப்படி வரும்போது அவனும் எப்படி இருப்பான்? இயேசு சொல்றாரு, அவர்கள் பரலோக ராஜ்யத்திலே தூதர்களை போல இருப்பாங்க. நாம் எப்படி ஆயிருவோம்? தூதர்களை போல. அவர் சொல்றதை மட்டும் தான் செய்வோம். அவர் என்ன சொன்னாலும் செய்வோம். பழைய ஏற்பாட்டா இருக்கட்டும், புதிய ஏற்பாடா இருக்கட்டும். பழைய ஏற்பாட்டுல இறங்கி எப்ப அவனை வெட்டு அப்படிம்பாங்க, வெட்டுவான் தூதன். No more questions. அதே மாதிரி புதிய ஏற்பாடு வேற, கிருபையின் பிரமாணம். கிருபையின் பிரமாணத்துல உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு நீங்க செய்யணும். இங்க வெட்ட சொல்ல மாட்டார், குத்த சொல்ல மாட்டார். உடனே நீங்க அப்படி எடுத்துக்காதீங்க. என்ன சொல்லுவாரு? இங்க இரு, இருப்பான். நீ இங்க போதும், இங்க இருந்து புறப்பட்டு போ. அப்ப அங்க இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இல்ல போவாதீங்க, நான் போவேன். ஏன் போவேன்? கர்த்தர் சொல்லிட்டாரு, நான் போவேன், அதான் தேவ சித்தம். இல்ல நீங்க இந்த மாதிரி காரியத்தை செய்யணும், செய்ய முடியாது. ஏன் முடியாது? கர்த்தர் சொன்னாரு, செய்ய முடியாது. இல்ல நீ எருசலேமுக்கு போக கூடாது, நான் போவேன். பவுல் சொல்லுவாரு, நான் போவேன். ஏன் போவேன்? பரிசுத்த ஆவி சொல்றாரு, நான் போவேன். இல்ல நீ போனாங்க அடிப்பாங்க, அடிச்சா என்ன உதைச்சா என்ன, சொன்னது தேவன், நான் போவேன், அவ்வளவுதான். ஏன்? நான் காற்றை போல இருக்கிறேன். கர்த்தர் சொல்றது அவர் இஷ்டப்படி நான் செய்வேன். இந்த உலக இஷ்டம் என்னை CONTROL பண்ணாது.